ஹலோ மக்களே, welcome to our channel. அடிக்கிற மழைக்கு இந்த மாதிரி சூடான கேசரி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? வாங்க இன்னைக்கு எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக முந்திரி பருப்பு எடுத்து சேர்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு லைட்டாக ஃப்ரை ஆனதும் நான் இப்போது கிறிஸ்மஸ் பழத்தையும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பாதாம் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு இதோட சேர்க்கலை. இது ரெண்டையுமே நல்லா டோஸ்ட் பண்ணி விடலாம். இப்போ நம்ம தனி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவு ரவை சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. கீழே அடி பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்கு நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. ரவை நல்லா கலர் சேஞ்ச் ஆகவும் நம்ம அதையும் ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதே கடாயில் ஒரு கப் ரவைக்கு மூணு கப் தண்ணியை சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்தே போட்டுக்கோங்க. இப்போ அதோட நான் எல்லோ கலர் கேசரி பவுடர் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அந்த தண்ணி லைட்டாக கொதி வந்ததும் ரவையை நம்ம வறுத்து வச்ச ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மொத்தமாக போட வேண்டாம், அது நம்ம உடனே கெட்டி ஆயிரும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கெட்டி இல்லாமல் படாம வரைக்கும் நீங்கள் கிண்டி விட்டுட்டே இருங்க. அடுத்து கொஞ்சம் சேர்த்து ஒரு தடவை நல்லா கிண்டி விடுங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இப்போ இதை கை எடுக்காம நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா அங்கங்கே கெட்டி சேர்ந்துரும். அது சேராத அளவுக்கு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம இதோட சுகர் சேர்த்துடலாம். நான் இன்னைக்கு ஒரு கப் ரவைக்கு முக்கால் கப் சுகர் சேர்த்துருக்கேன். நான் இன்னைக்கு ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட பசங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஒரு குயிக்காக டென் மினிட்ஸ்லேயே நம்ம ஸ்வீட் ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ கடைசியாக நம்ம வறுத்து வச்சு முந்திரி பருப்பை இதோட சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், சுவையான கேசரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கல்யாண வீட்டில் சாப்பிட்ற கேசரி அதே டேஸ்ட்லேயே நம்ம இன்னைக்கு கேசரி பண்ணியிருக்கோம். பார்க்கவே சாப்பிடணும் போல தோணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அவ்வளோதான், சுட சுட கேசரி ரெடி ஆயிடுச்சு. மழை காலத்தில் இந்த மாதிரி சூடாக கேசரி சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் பாய் பாய். Thanks for வாட்சிங்.